Monday morning வந்து நம்ம ஒர்க்குக்கு கிளம்பிட்டோம். வண்டியை அன்லாக் பண்ணிவிட்டு நம்ம கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் எடுத்து வண்டிக்குள்ளே வச்சுட்டு, இன்றைக்கி வந்து நமக்கு ஆஃபீஸ் ட்ரிப் எதுவுமே இல்லை. ஃபுல் டே ola, Uber, Rapido இந்த 3 ஆப்பும் தான் ஓட்ட போகிறோம். எல்லா ஆப்லேயும் லாகின் பண்ணிவிட்டு நேராக வந்து முதல்ல நம்ம சாப்பிடவே இல்லை, சாப்பிட்றலாம் அப்படின்னு போய் ஒரு கடையில் போய் பூரி ஒன்று வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு ஓலாலேருந்து ஃபஸ்ட்டு புக்கிங் நமக்கு விழுந்துச்சு. காந்திமா நகரில் பிக்கப் பண்ணிவிட்டு ஆர்எஸ் புரத்தில் ஒரு ஸ்கேன் சென்டரில் ட்ராப்பு. கஸ்டமரை பிக்கப் பண்ணி அந்த ஸ்கேன் சென்டர்லேயும் கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணிவிட்டு ஆர்எஸ் புரத்துலேயே வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நமக்கு அதுக்கப்புறம் ஒரு புக்கிங் விழுந்துச்சு, பிஎஸ்ஜி காலேஜுக்கு ட்ராப்பு. கஸ்டமரை பிக்கப் பண்ணிவிட்டு நேராக பிஎஸ்ஜி காலேஜில் போய் ட்ராப்பும் பண்ணியாச்சு. அதில் வந்த பொண்ணு நான் ஏசியில் வண்டியை புக் பண்ணிவிட்டு ஏசி போடுங்கங்குது. நான் ஏசியெல்லாம் போட முடியாது, வேணா இறங்கி போய்க்கோங்கன்ட்டேன். அதுக்கப்புறம் பரவாயில்லன்னு கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மசிக்காளிப்பாளையத்தில் பிக்கப் பண்ணி விழுந்துச்சு, ஓலாலேயே தான். மசிக்காளிப்பாளையத்தில் பிக்கப் பண்ணிவிட்டு ட்ராப் எங்கன்னா கேஎம்ஜிஹெச்சில் ட்ராப்பு. கஸ்டமரை கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு 140 ரூபா தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வெளியே வந்து திரும்ப மறுபடியும் கேஎம்ஜிஹெச்லேயே புக்கிங் விழுந்துருச்சு. பிக்கப் வந்து கேஎம்ஜிஹெச்லேருந்து கணபதி ட்ராப்பு. கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நல்லாம்பாளையத்துலேருந்து ஒரு புக்கிங் விழுந்துச்சு. பிக்கப் வந்து கணபதியில் தான் பிக்கப்பு. இங்கேருந்து பிக்கப் பண்ணி நல்லாம்பாளையத்தில் போய் கஸ்டமரை ட்ராப் பண்ணணும். நேராக கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டேன். கஸ்டமரை பிக்கப் பண்ணிவிட்டு போய் நல்லாம்பாளையத்தில் ட்ராப்பும் பண்ணிட்டேன். அமௌண்ட் எவ்வளோனா 129 ரூபா கொடுத்துருந்தாங்க. திரும்ப அங்கேருந்து வெளியே வந்து மெயின் ரோட்டில் வண்டியை போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. இருட்டினதுக்கப்புறம் ஒரு ட்ரிப் ஒன்று விழுந்துச்சு, ரேபிடோவில் விழுந்துச்சு. நல்லாம்பாளையத்தில் பிக்கப் பண்ணி டாடா போர்ட்டில் ட்ராப் பண்ணணும். கஸ்டமர் லொக்கேஷன் போனேன். இந்த ரேபிடோவில் எப்பவும் வழக்கமாக நடக்கிற மாதிரி தான். கஸ்டமர் லொக்கேஷன் போனதுக்கப்புறம் காலே எடுக்கல. ட்ரிப்பை கேன்சல் பண்ண வேண்டியதாக போச்சு. கேன்சல் பண்ணி திரும்ப வீட்டுக்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மீறி எங்கே ஓட்டுறது அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். போகிற வழியில் வந்து ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு கடையில் நிப்பாட்டி வடை போண்டா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அப்படியே போகிற வழியிலே டிவைஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு நேராக நல்லாம்பாளையம் ரோட்டு வழியாகவே போயிட்டேன். நம்ம வந்து சரியாக இன்றைக்கி எவ்வளோ ஓட்டியிருக்கோம்னா, இன்றைக்கி ஃபுல் டே ஓலாவில் மட்டும்தான் ட்ரிப் விழுந்துச்சு. மொத்தமாக வந்து நம்ம 5 ட்ரிப் எடுத்திருக்கோம். 1000 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். ஓலா மட்டும்தான் ஓட்டியிருக்கோம். வேறு எந்த டிவைஸ்லையும் புக்கிங்கே விழுகலை. ஓகே, நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். இப்போ டைம் எவ்வளோனா சரியாக 7:30 ஆச்சு. ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.